Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற S P P சில்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். ஒரு ஒரு நாளும் நான் சொல்லிட்டே தான் இருக்கேன், நம்ம S P P சில்கில் டென் டு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு, மென், விமன், கிட்ஸ் எல்லாத்துக்குமே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல இருக்க சாஃப்டி சில்க், அதாவது Digital Softy Silk sarees. கண்டிப்பா இந்த Digital Softy Silk நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்திருக்கிறது இந்த அழகான டார்க் க்ரீன் வித் உங்களுக்கு ஒரு ஒரு டா ஒரு லைட் க்ரீன் சாரி தாங்க. செம்மையா இருக்குங்க. செவன் டபுள் நைன் இதோட ப்ரைஸுங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரி. அண்ட் முக்கியமாக இது நம்ம சாஃப்டி சில்க் மாதிரியே உங்களுக்கு நல்ல பாடி ஹக்கிங் சாரீங்க. முக்கியமாக அது நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் இந்த சாரி. ரொம்ப பியூட்டிஃபுல்லான டபுள் கலர் சாரி. பார்டர் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் அண்ட் பாடி பார்த்தீங்கன்னா க்ரீனில் உங்களுக்கு டிசைன். ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ். எல்லா கலர்ஸுமே இதில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது பாருங்க, நல்ல ஒரு sky blue with dark blue காம்போல stones எல்லாம் வர வச்சு செம்ம கிராண்டாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் தான். ஸோ பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு நிறைய ஃப்ளாரல் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்டரும் கொடுத்துருக்காங்க. பல்லுவும் உங்களுக்கு நல்லா ப்ளூவில் தான் இருக்கும். அடுத்தது பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க், சான்ஸே இல்லை. பாடி ஃபுல்லாக ஒரு கொடி பேட்டர்ன், அதில் உங்களுக்கு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்கு அண்ட் பார்டர்லேயே stone work. Seven double nine இதோட ப்ரைஸு, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பிங்க் எனக்கு பர்டிகுலராக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப அழகான ஒரு சாரி அப்படின்னு சொல்லுவேன். அடுத்தது இந்த இந்த ஒரு கலர், இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பேபி பிங்க் வித் க்ரீன் காம்போல செமையாக இருக்குது. செவன் டபுள் நைன்கான கலெக்ஷன். ஒரு பக்கம் சின்ன சரி அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பார்டராக இருக்குது. பாடி ஃபுல்லாக ஒரு பஞ்சஸ் மாதிரி அங்கங்கே ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த sky blue colour saree with red border, seven double nine, fifty percent ஆஃபரில். ஸோ அழகான உங்களுக்கு பார்டர் பாருங்க, நல்ல ஒரு மீடியம் பார்டர், டபுள் சைடு ஒரே மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த சாரிங்க, light green with dark green. மேலே லைட் க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேடு மாதிரி உங்களுக்கு அழகாக மல்டி கலரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் க்ரீனில் ஃபுல்லாக ஸ்டோன் வச்சது. அடுத்தது இந்த சாண்டிலில் ஃபுல்லாக லீஃப் டிசைன் போட்டு பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக உங்களுக்கு மஸ்டர்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸில் இருக்குங்க. ஒரு சாரி மாதிரி இன்னொரு சாரி நீங்கள் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் தான். Maximum six double nine, seven double நைனில் தான் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் thousand five hundred, thousand two hundred அந்த ரேஞ்சில் இருக்க சாரி தான் உங்களுக்கு எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட். அடுத்தது இந்த சாரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னில் உங்களுக்கு பாடி டிசைன் பண்ணியிருக்காங்க. கலருமே பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்டல் ஷேடில் இருக்குது. ப்ளூ க்ரீன்னு பேஸ்டல் ஷேடில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே இந்த டிஜிட்டல் சாஃப்டி தாங்க. செம்மையாக இருக்குது பாருங்களேன், சான்ஸே இல்லை. இது பாருங்க, ஸ்கை ப்ளூ வித் ஒரு கிரே கலரில் அழகான ஒரு சாரிங்க. சா சான்ஸே இல்லை. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக floral work and stone work கொடுத்துருக்காங்க.
எல்லா சாரிலையுமே உங்களுக்கு டசல்ஸ் அட்டாச்சாக இருக்கும், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அடுத்தது இந்த சாரி, இதுவுமே நல்ல யூனிக்கான ஒரு கலர். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மின்ட் க்ரீன் வித் உங்களுக்கு மரூனில் பார்டர் போட்டிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல், ரொம்ப நல்லா இருக்கு. நிஜமாக சொல்கிறேங்க, எனக்கு நார்மலாகவே சாஃப்டி சில்க் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த மாதிரி டிஜிட்டல் இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். இவ்வளோ நேரம் நம்ம லைட் ஷேடாக பார்த்தோம். இது பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. ராமர் கிரீன் வித் உங்களுக்கு நல்ல ஒரு பிங்க் ஆர் ஆனியன் பிங்க்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் லைட் ஷேட்ஸும் இருக்குது, டார்க் ஷேட்ஸும் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சாரியெல்லாம் நீங்கள் ஜார்ஜெட் சாரீ வேர் பண்ணால் என்ன ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த கம்ஃபர்ட் கண்டிப்பாக இந்த சாரியில் உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆடி ஆஃபரில் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான காம்போ. இது ஆக்சுவலி இதே மாதிரி சாரி நம்ம இன்னொன்று பார்த்தோம், பட் கலர் வந்து வேற கலர் பார்த்தோம், இது வந்து வேற கலர். பட் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு பேஸ்டல் ஷேட்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது சாரி பார்க்கறதுக்கு. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்களேன். இது பாருங்க பிங்க், அதே சேம் டிசைன் தான், பட் பிங்க். எல்லாத்தோட இந்த பிங்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்களேன். அதோட பாடி டிசைனுமே பார்த்தீங்கன்னா யூஷுவல் பேட்டர்னாக அந்த ஃப்ளாரல் ஒர்க்கு, லைன்ஸு, ஸ்ட்ரைப்ஸு அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது இந்த இந்த ரேக் ஃபுல்லாகவே அது அந்த ஒரு சாரி மட்டும்தாங்க. அதெல்லாம் அப்படியே எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பாக டைமே பத்தாது, வீடியோ லென்த்தியாக போயிடும், நீங்கள் போராக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால தான் நான் லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் தான் எடுத்து காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஷாப்பில் ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ கால் மூலியமாக நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீன் வித் பிங்க் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று பார்க்கும்போது நிஜமாக நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க, எது எடுக்கிறதுன்னு தெரியாமல். அந்த அளவுக்கு அழகான கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க நம்ம எஸ்பிபி சில்கில். இது மட்டும் இல்லாமல் இந்த மென், விமன், கிட்ஸ்ன்னு எல்லாத்துக்குமே கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அது செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரில் இருக்கிறதாங்க அதிசயம். ஏன்னா எந்த ஷாப்லேயும் இந்த அளவுக்கு ஆஃபர் உங்களுக்கு நிஜமாக கொடுக்க மாட்டாங்க. ஆடி ஆஃபர் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே கொடுக்கவே மாட்டாங்க. பட் இங்கே தான் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்தது இதுவும் பாருங்களேன், பாடி ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனில் உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி, நல்ல ஒரு வைப்ரண்ட்டான ஒரு சாரி அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. நல்ல ஒரு பெரிய பார்டர் வச்ச சாரி, டபுள் சைட் பார்டர் வச்ச சாரி, பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான ஒரு ஒரு என்ன சொல்றது பியூட்டிஃபுல் பேட்டர்ன் சாரி தாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகான சாரி. ஸோ இங்கே பாருங்கள், எல் எல்லா இது ஃபுல்லாக இந்த ரேக் ஃபுல்லாகவே அதே சாரீஸ் தான். ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா அழகழகாக எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.